வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு Panasonic MX-AC300S இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட புஷ்ஷு கம்ப்ளைண்ட், சரிங்களா? எப்படி ஆடுது பார்த்தீங்களா? அதாவது பல்லு போன கிழவிக்கு கம்பர் கட்டுதுன்னா எப்படி பல்லு ஆடுமோ அந்த மாதிரி ஆடுது. அதாவது ஆல்ரெடி லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷுக்கு வந்து கழட்டிட்டு வேறு லோக்கலில் புஷ்ஷு போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ரிவீட்டு தான் வரும், அலுமினியம் ரிவீட்டு தான் வரும். பட் இவங்க வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? எந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நான் நட்டு கழட்டியே காமிக்கிறேன் பாருங்க. நட்டு இருக்கிறனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் தான் தெரியுது, அந்த ஷேக் உங்களுக்கு தெரியறதில்ல. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நமக்கு ஷேக். அப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரிஜினல் புஷ் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத அந்த ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? தெரியுதுங்களா? இப்போ எந்த அளவுக்கு நமக்கு தேஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்போ இந்த புஷ் மட்டுமே தேஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை நமக்கு, சரிங்களா? ஏன்னா கண்டிப்பாக நமக்கு ஆர்மிச்சரும் தேஞ்சிருக்கும், கண்டிப்பாக ஆர்மிச்சர் தேஞ்சிருக்கிற வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்மிச்சரை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக இதை வந்து ஃபைல் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புஷ்ஷு நம்ம போட போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம மிக்சியை வந்து பேக் சைடில் ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்க்ரூஸுமே நம்ம கழட்டிக்கலாம். 1 2 3 4 5 6 7 ஸ்க்ரூ இதில் வரும், சரிங்களா? இங்கே 2, இங்கே ஒன்று வரும், இந்த இடத்துல ஒன்று வரும், இந்த இடத்துல இல்லை ஸ்க்ரூவை காணும், இதுக்குள்ளே இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இப்போ இந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே நம்ம கழட்டிக்கலாம். இப்போ இது வந்து மோட்ரு கழட்டுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமம் மாதிரி தான் தெரியும். பட் நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஈஸியாக மோட்டரை எப்படி கழட்டுறதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம இதில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே நம்ம கழட்டிக்கிட்டோம். ஸ்க்ரூ கழட்டினதுக்கப்புறம் நீங்கள் இது மேலே டாப்பு அழகாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஓவர்லோடு சுவிட்சு அதில் வராது, இங்கே உள்ளதான் வந்து ஃப்ளக் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மோட்டர் கழட்டுறதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஜாரோட லாக் சுவிட்ச் வரும், சைடில் 2 ஸ்க்ரூ இருக்குது, அதையும் கழட்டிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து சுவிட்சு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதே சுவிட்சை நம்ம எப்படி ரெடி பண்ணி போடலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சுவிட்சு எதனால் கம்ப்ளைண்ட் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். சப்போஸ் இந்த சுவிட்சில் வந்து 2 லெக் வரும், அந்த ஒரு சுவிட்ச் லெக் அது கட் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட நல்லா ஒர்க்கிங் பழைய சுவிட்சு நம்மகிட்ட ஒரிஜினல் சுவிட்சே இருக்குது. கஸ்டமருக்கு நம்ம கடைக்கு புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம அந்த சுவிட்சை வந்து நம்ம ஃப்ரீயாக போட்டு பண்ணி கொடுக்கலாம். இந்த புஷ்ஷு தேயறதுக்கு என்ன ரீசன்னு பல பேர் கேட்கலாம். பட் ஜார் தான் உங்களுக்கு. அந்த ஜாரில் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புஷ்ஷில் கரையும் பொழுது, சாரி, அந்த தண்ணி உள்ளுக்குள்ளே படும் பொழுது புஷ்ஷு தானாகவே கரையும். உங்களுக்கு இந்த பித்தாளை புஷ்ஷில் வந்து எண்ணெய் இருக்கும், எண்ணெயினுடைய பசை இருக்கிற வரைக்கும் அது புஷ்ஷு தேயாது. ஆனால் தண்ணின்னு ஒரு ட்ராப் அந்த புஷ்ஷில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த எந்த அளவுக்கு தண்ணி இறங்குனதுக்கு உண்டான அடையாளம் எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். தெரியுதுங்களா எந்த அளவுக்கு நமக்கு துரு பிடிச்சிருக்குண்டு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தண்ணி தான். அதாவது ஜார் வந்து புஷ் ஆஃப்ட்டு போச்சுன்னா உடனே சர்வீஸ் பண்ணிக்கணும். சர்வீஸ் பண்ணலைன்னா இதுதான் நிலைமை. இந்த அளவுக்கு நமக்கு துரு பிடிக்கும் போது ஜார் சுவிட்சு வேலை செய்யாது, ஃபுல் டைட்டு. இதுக்கு பதில் நம்ம வேறு சுவிட்சு போட்டு கொடுத்தலாம், இதை சர்வீஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிக்சியோட இந்த மேல் காலர் கழண்டு வரணும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஆப்போசிட் ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருப்பான், தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ள ஒரு ஸ்க்ரூ தெரியுதுங்களா? அந்த ஸ்க்ரூவை தான் இப்போ நம்ம கழட்ட போகிறோம். ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான் கொடுத்துருப்பாங்க காலருக்கு. அந்த ரெண்டு ஸ்க்ரூவையுமே நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த காலர் நமக்கு தனியாக கழண்டு வந்துடும். அதாவது நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன். பட் இங்கே ஆல்ரெடி இந்த பேசிக் தெரியும், இதெல்லாம் கழட்ட தெரியும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். முழுசாக நான் பழகணும், எனக்கு இதை பற்றியே தெரியாது அப்படின்னு சொல்கிற நம்ம நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு இந்த காலர் மேலே தூக்குனீங்கன்னா நமக்கு தனியாக வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மோட்டருக்கு மேலே 4 பேலன்ஸ் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டிக்கணும். ஆக்சுவலாக இதில் வந்து பேலன்ஸ் ரப்பர் வரும். அந்த ரப்பரு கட்டானங்காட்டி மேலே வந்து ஒரு ஃபைபர் வாசர், நம்ம ஜாருக்கு போடக்கூடிய வாசரை வச்சு போட்டிருக்காங்க. பட் உங்களுக்கு அந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓடும். ஆனால் இந்த மாதிரி புஷ்ஷு தேயும். நீங்கள் ஜார் வந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரிஜினல் ஸ்பேராக போட்டிங்க அப்படின்னா இது தேயாது. டூப்ளிகேட்டாக போடும்போது உங்களுக்கு இந்த கப்ளர் நீங்கள் டூப்ளிகேட்டாக போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி புஷ்ஷு தேயும். ஏன் அப்படின்னா ஒரு மாதிரி வேர்பிள் அடிச்சுட்டு ஓடும், ஒரு சைடாக இப்படி ஓடும். அப்போ இந்த ஜாரும் பார்த்தீங்கன்னா மேலே உக்காரும் பொழுது இப்படி அலசிக்கிட்டே ஓடும்போது என்ன ஆகுனா இது ஒரு சைடாக போய் இப்படி உரசி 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 தேயும். ஆனால் இந்த மாதிரி மோட்ரு ஷேக்கிங் ஆக, இந்த ஷேக் ஆகிறதுக்காக தான் இந்த இடத்துல ரப்பர் கொடுத்துருப்பாங்க. நான் அதை கலட்டி காமிக்கிறேன் பாருங்க. அந்த ரப்பர் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து உங்களுக்கு இப்படி ஜர்க்கிங் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து புஷ்ஷு தேயாது.
நம்ம நண்பர்கள் பல பேர் வந்து இந்த புஷ்ஷு கிடைக்காதனால இந்த மாதிரி வாசர் மேலே கொடுத்து டைட் பண்ணிடுறீங்க. தயவுசெய்து அதை பண்ண வேண்டாம். அது பண்ணுனா என்ன நடக்கும் அப்படின்னா இதுதான் நடக்கும். இப்போ இது வந்து என்ன ஆகுனா ஃபுல்லாக வெட்டையாயிடும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தேஞ்சு கட்டாயிரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி கட்டாயிரும். இந்த மாதிரி கட் ஆயிடுச்சுன்னா இந்த ரப்பரு பதிலாக நீங்கள் வாசர் போட்டு டைட் பண்ணும்போது இந்த மோட்ரு வந்து இந்த ஷேக்கிங் இல்லாமல், இப்படி ஷேக் இல்லாமல் ஒரே இடத்துல மோட்டருக்கு பிடிச்ச மாதிரி ஓடும். அப்போ இது வந்து சீக்கிரமாகவே தேயும், கம்பல்சரி தேயும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், மேலே ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம், சுவிட்சோட ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். ஒரு ஸ்க்ரூ தான் சுவிட்சுக்கு வரும், அதையும் கழட்டிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம மோட்டரை வந்து ஃபுல்லாகவே கழட்டி சர்வீஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது இத்தனையும் நம்ம கழட்டினா தான் பாடி தனியாக மோட்ரு தனியாக நம்ம கழட்டினா தான் நம்ம வேலை செய்ய முடியும். மறுபடியும் ஈஸியாக அதே மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே ஒரு பொருள் கழட்டும் போது ஒரு வீடியோவோ இல்லை ஒரு ஃபோட்டோவோ எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை சுவிட்சு கழட்டிட்டோம். ஓவர்லோடு சுவிட்சும் கழட்டிடலாம். இந்த ஒயர் எல்லாத்தையும் எடுத்து விட்டுறலாம் நம்ம. இப்போ நம்ம மேலே ஆட்டோட குடலை உருவுற மாதிரி அப்படியே மெதுவாக அழகாக அப்படி மெதுவாக ஷேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த பாடிக்கு நமக்கு வேலை இல்லை. இப்போ இந்த மோட்டரை நம்ம கழட்டிட்டோம். எந்த அளவுக்கு துருப்பு ஏறி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் துருப்பு தான். இப்போ இந்த மோட்டரை நம்ம வந்து இந்த கப்பு அடி செட்டை கழட்டணும் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு 8 சைஸ் ஒரு ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க, தெரியுதுங்களா? இது வந்து ஸ்க்ரூ கிடையாது, ஒரு நட்டு தான், ஒரு போல்ட்டு மாதிரி தான். அதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஸ்பேனரோ இல்லை, நான் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு டீ ஸ்பேனர் 8 சைஸ் டீ ஸ்பேனர் வந்து கம்பல்சரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டீ ஸ்பேனர் மூலிமா அந்த நட்டை நீங்கள் கழட்டிக்கலாம். இப்போ நம்ம கழட்டியாச்சு. நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அப்புறம், நீங்கள் வேலை பழகிறது அப்படிங்கிறது அப்புறம், டூல் வந்து உங்களுக்கு கம்பல்சரி வேணும். நம்ம நண்பர் வந்து டூல் வீடியோ பற்றி போட சொல்லியிருந்தார். எனக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தங்காட்டி எனக்கு அந்த வீடியோ போட முடியல. பட் இருந்தாலும் என்னென்ன டூல் வேணும் அப்படிங்கிறத அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நான் அவருக்கு கண்டிப்பாக நான் பண்ணுறேன். இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு நான் சொல்லக்கூடிய மெசேஜ் அவருக்கு தெரிய வரும். இப்போ நம்ம கழட்டிட்டோம். எந்த அளவுக்கு நமக்கு தேஞ்சிருக்கு புஷ்ஷு.
இதில் ஆர்மிச்சரும் தேஞ்சிருக்கா அப்படின்னா கம்பல்சரி தேஞ்சிருக்கு, நமக்கு ஃபுல்லாகவே தேஞ்சிருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடத்துல காடி விழுந்திருக்குது தெரியும், தெரியுதுங்களா எந்த அளவுக்கு காடி விழுந்திருக்குன்ட்டு. அப்புறம் நம்ம இந்த காடியை வந்து ஃபைல் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புஷ்ஷு போட முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஆர்மிச்சரை கழட்டிடலாம். இப்போதைக்கு இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்ம வேலை பார்க்க போகிறது. புஷ்ஷு இதை தேய்க்கிறோம், புஷ்ஷை போட்டு நம்ம ஆர்மிச்சரை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பின்னாடி வர பால்ட்ரஸ் வந்து கம்பல்சரி பத்திரமா எடுத்து வைங்க. ஓகே, இப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா எமரி போட்டு நீங்கள் லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணும்போது எமரி போட்டு ஃபைல் பண்ணிக்கோங்க இதை, சரிங்களா? எமரி பண்ணி போடுங்க. இது எல்லாமே எமரி பேப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த பேலன்ஸ் ரப்பர் நம்ம எல்லாமே கழட்டிடலாம். ஏன்னா இந்த ரப்பர் எல்லாமே போச்சு நமக்கு. 4 ரப்பர் நம்ம புதுசாகவே ஒரிஜினல் ரப்பராக போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை கழட்டிக்கலாம், புஷ்ஷை தனியாக வெளியே எடுத்துடலாம். ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம பண்ணுறது நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நான் பண்ணுறங்கிறது புரிய வரும். இப்போ நம்ம ஸ்க்ரூஸை கழட்டியாச்சு, பழைய புஷ்ஷும் நம்ம கழட்டிட்டோம். இதோட ஸ்க்ரூஸும் நம்ம கழட்டி வைக்கலாம். இப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா அந்த முன்னாடியே வந்து நம்ம லைட்டாக ஃபைல் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல காடி இருக்கிறனால நம்ம புஷ் வந்து உள்ளே போகாது, அந்த ஃபஸ்ட்டு முன்னாடி போகாது. ரொம்பவும் ஃபைல் பண்ணி ரொம்ப லூஸ் பண்ணிட வேண்டாம். ஓரளவுக்கு அந்த நமக்கு அந்த அந்த விளிம்பு வந்து போகிற அளவுக்கு ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நம்ம லைட்டாக அதை கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போடக்கூடிய புஷ்ஷு பார்த்திங்கன்னா MSP தான் போடுறோம். நம்ம ஒரிஜினல் பக்கா ஒரிஜினல் புஷ் தான் போடுறோம் நம்ம. அதாவது என்ன போடுறோம் அப்படின்னா 1X 048X அப்படிங்கிறது X அப்படிங்கும்போது இது 1 நம்பர் 1X. இப்போ நம்ம கரெக்டாக நமக்கு செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த புஷ்ஷு நமக்கு பக்காவாக இருக்குது. இவ்வளோதான், சிம்பிள் ஒர்க்கு தான். இந்த மாதிரி நீங்கள் 1X push வந்து கரெக்டாக நமக்கு செட் ஆகும். இப்போ நம்ம வந்து 1X push வந்து நம்ம உள்ளே வச்சுருக்கோம். சைடில் காட்டன் கிளாத் நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். எப்போவுமே அந்த கிளாத்துக்கு நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு மறந்துட வேண்டாம். ஏன்னா மிக்சி எவ்வளோ காலம் ஓடுதோ அந்த காலம் வரைக்கும் உள்ள அந்த எண்ணெய் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் அந்த எண்ணெய் இருக்கும். 2 வருஷம் இல்லை, கடைசிக்கு ஒரு வருஷமாச்சும் ஆயில் இருக்கும். அந்த எண்ணெய் பசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய கிளிப்பே போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து கொஞ்சம் உள்ளே தட்டி பெண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்கிறத இப்படி கொஞ்சம் உள்ளே, இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா புஷ்ஷு வந்து ஆல்ரெடி அவங்க ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து பேனாசோனிக்கில் வர ஒரிஜினல் கிளிப்பு நல்லாயிருக்கும். அதனால் நான் பழசே நான் போட்டுக்கிறேன், நல்லா இருக்கிறனால. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மோஸ்ட்லி இதுக்கு வந்து ரிவிட்டு தான் அடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ணலாம்னா சேம் ஸ்க்ரூவே போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இன்கேஸ் நம்மளை வேற எங்கேயோ நம்மளை விட வேற எங்கேயோ கொடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் வேற எங்கேயோ வெளியே நம்ம நண்பர்களுக்கு வேற யாருக்கோ எமர்ஜென்சிக்கு பக்கத்தில் கொடுத்து பார்க்கும் பொழுது அவங்க நம்ம ரிவீட் அடித்து கொடுத்து அவங்க கஷ்டப்பட்டு கலட்டி அவங்க கஷ்டப்பட வேண்டாம், நம்ம ஸ்க்ரூவே போட்டுக்கலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ரிவீட் அடித்து கொடுத்துருவோம். பட் ஆனால் நம்ம நண்பர்கள் வேறு யாராவது ஒருத்தர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பக்கத்தில் சர்வீஸ் கொடுத்து அவங்க கஷ்டப்படுறத நம்ம விரும்பலை. அதனால் ஸ்க்ரூவே நம்ம 3 பக்கம் 3 ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம 3 பக்கமும் அந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக போட்டு நம்ம ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். நம்ம அடியில் வந்து ஒரு நோஸ் பிளேயர் வச்சு பிடிச்சிக்குவாங்க. ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம டைட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு டைட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த புஷ்ஷோட கிரிப் கரெக்டாக பிடிச்சி நிற்கும். பட் ரிவீட் அடிக்கிறதுனால நம்ம ரிவீட் அடிச்சிடலாம். நாளைக்கு மறுபடியும் நம்மகிட்ட வரும்போது அதுக்கு உண்டான டூல் நம்மகிட்ட இருக்குது, அதனால் நம்ம பண்ணிடலாம். பட் உங்களால் அது ரிவீட்டை வந்து நம்ம ட்ரில் பண்ணி எடுத்து இதெல்லாம் பண்ணணும். மாட்டும் போது புஷ்ஷு கோணையாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இப்படி நேர்படுத்திக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபுல் டைட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து புஷ்ஷு உண்டான வேலை முடிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது இந்த கார்பன் ப்ரஷ்ஷை நம்ம வெளியே எடுத்து செக் பண்ணிக்கலாம். கார்பன் ப்ரஷ் நமக்கு எப்படி இருக்குது, தேஞ்சிருக்கா, நல்லா இருக்காங்க பார்த்துடலாம்.
ஒரிஜினல் கார்பன் ப்ரஷ் தான் போட்டிருக்காங்க. நமக்கு கார்பன் ப்ரஷ் நல்லா இருக்குது. பட் இது மிக்சியோடு வந்த கார்பன் ப்ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா ஒரிஜினல் தான் அது, இருக்கிறது டூப்ளிகேட் கிடையாது. அது ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் சார் எப்படி சார் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய கார்பன் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும், சரிங்களா? இது வந்து இல்லை, இது வந்து டூப்ளிகேட் தான் போட்டிருக்காங்க, ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டும் உள்ள வித்தியாசத்தை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். டூப்ளிகேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொர சொரன்னு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். சொர சொரன்னு இருக்கா? இந்த மாதிரி தான் ஒரிஜினலில் வரும். இந்த ஷைனிங் வந்து நமக்கு வராது, இந்த ஷைனிங் வராது. இப்போ நான் ஒரிஜினல் கார்பன் ப்ரஷ் என்கிட்ட இருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட் உள்ள வித்தியாசத்தை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஷைனிங் இருக்கும் நல்லா. இது வந்து டூப்ளிகேட்டு, சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் பேனாசோனிக்கோட ஒரிஜினல், பக்கா ஒரிஜினல் நேஷ்னல் பேனாசோனிக்கோட ஒரிஜினல் கார்பன் ப்ரஷ். இந்த மாதிரி தான் ஒரிஜினலில் இருக்கும், சரிங்களா? டூப்ளிகேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷைனிங்காக நல்லா வலுவலுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த கிளிப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ ஷேடில் இருக்கும். பட் பானாசோனிக் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா பக்கா பிராஸோட கலரில் அப்படியே இருக்கும். உங்களுக்கு இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கனாலே தெரியும். ரெண்டாவது கார்பன் ப்ரஷ்ஷும் பார்த்தீங்கன்னா இது ஷைனிங்காக இருக்கும், அது ஷைனிங் இல்லாமல் இருக்கும். இது ஒரிஜினல். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் கார்பன் ப்ரஷ்ஷு கம்பல்சரி 5 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு 4 இயர்ஸ் வரைக்கும் எந்த ப்ராப்ளம் நீட்டாக தேயாமல் ஓடும். பட் இதெல்லாம் வந்து ஒரு 6 மந்த்லேயே உங்களுக்கு தேய ஆரம்பிச்சிடும். இதில் இருக்கிறது எல்லாமே சுமித்துக்கு வர்றது, பிரீத்திக்கு வர்றது எல்லாமே டி ஐட்டம் தான். இதில் இருக்கிறது எங்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பேனாசோனிக்கோடது, சரிங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் இருக்கிறது பக்கா பேனாசோனிக்கு ஒரிஜினல் கார்பன் ப்ரஷ்ஷு. இது வந்து நம்ம மார்க்கெட்டில் வரக்கூடிய கார்பன் ப்ரஷ்ஷு எல்லா மாடலுக்கும் இதில் இருக்கும். இது வந்து நான் பேனாசோனிக் மட்டும் வச்சுருக்கேன். பேனாசோனிக் மிக்சிக்கு மட்டும்தான் இதை நான் போடுவேன், வேறு எந்த மிக்சிக்கு நான் போடுறதில்ல. பட் இது வந்து பிரீத்திக்கும் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பட் பிரீத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடுறது பிரச்சனை இல்லை. பட் ஆர்மிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமே வராது, சூப்பராக இருக்கும், பக்காவாக ஓடும் இது உங்களுக்கு. மோஸ்ட்லி நான் வந்து பேனாசோனிக் மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. பிரீத்திக்கு வந்து ரேரு. மேக்ஸிமம் வந்து பிரீத்திக்கு வந்து நான் நார்மலாக இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வந்துடும். குவாலிட்டி வைஸ் இது நல்லாயிருக்கும். டூப்ளிகேட்னா பக்கா டூப்ளிகேட்லாம் கிடையாதுங்க, சூப்பராக இருக்கும். இதுவே 2 இயர்ஸ்லாம் சூப்பராக வந்துடும். பட் இது வந்து பேனாசோனிக்னு தனியாக வச்சிருக்கிறது. எந்த பேனாசோனிக் மிக்சி வந்தால் நான் அதுக்கு மட்டும்தான் இதை நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா கார்பன் ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பார்க்கிங் வந்து ஆரம்பிச்சிட்டு போயிடும். ஒரிஜினல் நான் போடுறதுனால அந்த பேனாசோனிக்கோட அந்த ஆர்பிஎம் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கார்பன் ப்ரஷ் ஒர்க் ஆகும். எந்த ஒரு ஸ்பார்க்கிங் அதிகமாக இல்லாமல் நீட்டாக ஒர்க் ஆகும். அதுக்காகவே நேஷ்னலுக்கும் நான் பிரீத்திக்கும் தனித்தனியாக தான் வச்சுருக்கேன் நான்.
இப்போ நம்ம இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆர்மிச்சரை வந்து நம்ம உள்ளே போட்டு ஃபிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி ரன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஆர்மிச்சர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிளாக் கலரில் இருக்கும். எமரி வச்சு பக்காவாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது க்ரீஸ் மேலே வச்சு இந்த பால்டர்ஸ் வச்சுக்கோங்க. எதுக்கான க்ரீஸ் வைக்க சொல்கிறேன்னா, பால்ஸ் எங்கேயும் இப்படின்னா கீழே விழுகாது. பார்த்தீங்களா, மேலே இருக்கா? உலக அதிசயம்டா நீ சொல்கிறது அப்படின்னு தானே மனசில் நினைக்கிறீங்க. தெரியுது தெரியுது. சரி ஓகே, க்ரீஸ் வைக்கிறதுனால உங்களுக்கு இந்த பால்டர்ஸ் கீழே விழுகாது. நம்ம ஒவ்வொரு தடவை க்ரீஸ் இல்லாமல் நீங்கள் அப்படியே மெதுவாக அப்படி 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 உழுக்க நீங்கள் விடும்போது டபக்குன்னு கீழே விழுந்துடும், கடுப்பாயிருவீங்க. அதனால க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாசர், கொஞ்சம் திக்னஸான வாசர் நான் உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை மோட்டர் கவர் போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்க்ரூஸ் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கனால நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் அடுத்து டைட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஒரே சைடில் நீங்கள் ஃபுல் டைட் பண்ணிட வேண்டாம், அதாவது ஈவனாக டைட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப ஃபுல் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் வந்து ஒரு சைடு ஏறி பிடிச்சிக்கும். இப்போ நமக்கு ஒரு நார்மல் லூஸ் இருக்குது. இப்போ அதை என்ன பண்ணலாம்னா லைட்டாக நீங்கள் மோட்டரை ஒரு சைடு ஏறி இருக்கும், லைட்டாக நீங்கள் தட்டி ஃப்ரீ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஷேக் கூட இல்லை. லைட்டாக இந்த நட்டை லூஸ் பண்ணி ஒரு நூல் அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நான் எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நூல் நான் மேலே லூஸ் விட்டு நான் டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த ஆர்மிச்சரோட ஷேக், அதாவது உள்ளேயும் வெளியும் ரொம்ப ஷேக் ஆகிட்டே இருக்கும். அந்த ஷேக் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக தான் இங்கே டைட் பண்ண டைட் பண்ண என்னென்னா ஆர்மிச்சர் கொஞ்சம் வெளியே வரும். அப்போ வந்து அந்த ஷேக் வந்து உங்களுக்கு நார்மலாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும், தெரியுதுங்களா?
அதாவது இந்த ரொம்பவும் நான் கொஞ்சம் ஷேக் இருக்கிறனால என்ன பண்ணிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் உள்ளே டைட் பண்ணிக்கிறேன், போதும். இப்போ இது நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கார்பன் ப்ரஷ் போட்டு மோட்ரு ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இந்த பக்கம் கார்பன் ப்ரஷ் போட்டாச்சு, இந்த பக்கமும் நம்ம கார்பன் ப்ரஷ்ஷு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நார்மலாக அந்த லூஸ் இருக்குது. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக நம்ம ஒரிஜினல் புஷ் போட்டு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்க உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இன்னொருக்கா டவுட் இருந்தால் நீங்கள் என் வீடியோ நீங்கள் ரீவைண்ட் பண்ணிக்கோ, நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இதை நம்ம பேலன்ஸ் ரப்பர்லாம் போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோட்டருக்கு நம்ம பேலன்ஸ் ரப்பர் பார்த்தீங்கன்னா பேனாசோனிக்னு சொல்லிட்டு நம்ம இது ஒரிஜினலோட பேலன்ஸ் ரப்பர். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இது பார்த்தோன்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலிண்டருக்குள்ளே வர வாசர் மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனால் இது அது கிடையாது. சரிங்களா? இது வந்து பேலன்சிங் ரப்பர். இது மோட்டருக்கூட சைடில் போடுற வாசர். இது நாலு பக்கம் இந்த வாசர் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இந்த வாசர் இருக்கிற வரைக்கும் நமக்கு மோட்ரு ஜர்க்கிங் ஆகும்போது ரன்னிங்கில் புஷ்ஷு சீக்கிரம் தேயாது. ஜார் கம்ப்ளைண்ட் இருக்கும்போது மோட்ரு பார்த்தீங்கன்னா ஜர்க்கிங் ஆகிட்டே தான் இருக்கும், கொஞ்சம் வேபிள் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ வந்து இந்த புஷ் வந்து சீக்கிரம் தேயக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே கம்மி. நான் கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து இந்த புஷ்ஷு சீக்கிரம் தேயாது. இந்த ரப்பர் இல்லை, நீங்கள் மேலே ஃபைபர் வாஷர் போட்டு ஃபுல் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புஷ்ஷு சீக்கிரமே தேஞ்சிரும். சரி, ஓகே, இப்போ நம்ம பாடியில் போட்டு பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம உள்ளே போட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே எந்த ஒரு வாசரும் போடாமல் ஸ்க்ரூ மட்டும் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரப்பர் வந்து புதுசாக போட்டாச்சு, அதனால் நம்ம உள்ளே எந்த ஒரு வாசரும் போட தேவையில்லை.
ஏன்னா இந்த ரப்பர் தேஞ்சாதான் நீங்கள் இந்த மாதிரி ஃபைபர் வாஷர் போட்டு டைட் பண்ணுவீங்க. ரப்பர் நம்ம புதுசு போட்டாச்சு, அதனால் தேவையில்லை. இப்போ நம்ம கன்னை எடுக்கிறோம், டைட் பண்ணுறோம், டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கிறோம். இப்போ எப்பவுமே இந்த மோட்ரு வந்து இந்த ஷேக் வரும், அந்த ரப்பர் இருக்கிறதுனால. ஜார் இன்கேஸ் ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷேக் ஆகும். அப்படி இந்த ஷேக்கிங் இருக்கும்போது தான் உங்களுக்கு இந்த புஷ்ஷு தேயாது. இந்த ஷேக்கிங் இல்லாமல் ஒரே பக்கம் நின்றுட்டு இருந்துச்சுன்னா இந்த கப்ளர் என்ன பண்ணுன்னா ஷாஃப்ட்டை வந்து ஷேக் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ புஷ்ஷு வந்து சீக்கிரமாக தேயும். இப்போ நமக்கு இந்த வேலை முடிஞ்சிச்சு. லைட்டாக மேலே கொஞ்சம் ஆயிலை விட்டு காலர் நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி கழட்டினீங்களோ அதே மாதிரி அடியில் 2 ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு ஃபஸ்ட் நீங்கள் எப்படி கழட்டுனீங்களோ அதே மாதிரி அந்த சுவிட்சை வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே வேலை முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்சு அதே மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டுட்டோம். ரெண்டாவது எங்கிட்ட இருந்த ஜார் லாக் சுவிட்சு நான் போட்டு ரெண்டு பக்கமும் நான் ஒயர் சால்டிங் பண்ணியிருக்கேன். இது ஒன்றுமே இல்லை, இந்த மெயின் ஸ்கார்ட்லேருந்து வரக்கூடிய 2 ஒயரு, ஒரு ஒயர் வந்து நமக்கு சுவிட்சில் வந்துடும். மோட்டர்லேருந்து வரக்கூடிய 3 ஸ்பீடு ஒயரு இங்கே நம்ம சால்டிங் பண்ணியிருப்போம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு ஸ்பீடுக்காக போயிடும். ரெண்டாவது மோட்டருடைய காமன் ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சோட இன்னொரு லீடில் இங்கே இருக்கும். மெயின் ஸ்கார்ட்லேருந்து வரக்கூடிய நியூட்ரல் ஒயர் நம்ம இங்கே அடிச்சிருப்போம். ஜஸ்ட் ஒரு சுவிட்சு தான், வேறு ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் இதில். இப்போ நான் இதை வந்து என்ன பண்ணுறேன்னா செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆன் பண்ணியிருக்கோம், ஓடாது. இதுக்கு என்ன பண்ணணும், இந்த மேலே லாக் சுவிட்சை நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு கை எடுத்துட்டா நமக்கு ஆஃப் ஆகிடும். மறுபடியும் இந்த லாக் சுவிட்சை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஓடும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த சுவிட்சோட மெத்தேடு பார்த்தீங்கன்னா ஜார் லாக் பண்ணோம்னா இது உள்ளே போய் ப்ரெஸ்ஸிங் ஆகிக்கும். அதை வந்து மூடி போட்டு லாக் பண்ணணும். மூடி இல்லைனாலும் இந்த மிக்சி ஓடாது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மேலே வந்து கப்ளர் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே கப்ளர் போட்டு மேலே நட்டு போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கப்ளர் நட்டு டைட் பண்ணுறதுக்கு நமக்கு 8 சைஸ் டீ ஸ்பேனர் தான். இந்த 8 சைஸ் டீ ஸ்பேனர் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்போசிட் த்ரெட்டு தான். டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லூஸ் ஆகும், லூஸ் பண்ணால் டைட் ஆகும்.
இப்போ நம்ம வந்து கப்ளர் போட்டு நம்ம உள்ள நட்டு டைட் பண்ணிட்டோம். தண்ணி உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சிலிக்கான் வாசர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாசரை நம்ம உள்ளுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா அடியில் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த மிக்சியோட வேலை ஃபினிஷ். அவ்வளோதான் நண்பர்களே, பக்காவாக நம்ம பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை